MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்துள்ளது முன்னேற்றத்திற்கு அடித்தளமிட்ட மகத்தான மனிதர்கள் மீது நமது தேசம் வைத்திருக்கும் நன்றி உணர்வுக்கு ஒரு சான்றாகும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் தமிழில் பதிவிட்டுள்ள அமித்ஷா, நமது தேசத்தின் உணவு நெருக்கடி காலத்தை உணவு பாதுகாப்பு காலமாக மாற்றக்கூடிய கடினமான பணியை தனது அறிவியல் திறமையால் நிறைவேற்றிய ஒரு அரிய மேதையாக சுவாமிநாதனை நமது வரலாறு நினைவு கூறுவதாக அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். சிறந்த கல்வியாளரான சுவாமிநாதனின் தேடல்கள் அற்புதமான ஆராய்ச்சி பணிகளுக்கு வழிவகுத்தது மட்டுமல்லாமல் பாரம்பரியத்தை தொடர ஏராளமான அறிவார்ந்தவர்களை மற்றும் திறமையானவர்களை உருவாக்கியதாக தெரிவித்துள்ளார். இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் உயரிய பாரத ரத்னா விருதால் அலங்கரிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க முடிவுக்காக பிரதமர் மோடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர்களான நரசிம்மராவ், சரண் சிங் மற்றும் வேளாண் விஞ்ஞானி MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமரான நரசிம்மராவிற்கு பிரதமர் மோடி பாரத ரத்னா விருதை அறிவித்துள்ளார். ஒரு சிறந்த அறிஞராகவும் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்த நரசிம்மராவின் தொலைநோக்கு பார்வை நாட்டின் செழிப்பு மற்றும் வளர்ச்சிக்கு உறுதுணையான அடித்தளத்தை அமைப்பதில் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கும் பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது வழங்குவது அரசின் அதிர்ஷ்டம் என்றும் அவர் தனது வாழ்நாள் முழுவதையும் விவசாயிகளின் உரிமைகளுக்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் அர்ப்பணித்தவர் எனவும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் வேளாண் விஞ்ஞானி MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலனில் MS Swaminathan ஆற்றிய மகத்தான பங்களிப்பை போற்றும் வகையில் இந்திய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்குவது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். MS Swaminathan தனக்கு நெருக்கமானவர் என்றும் விவசாயத்தை நவீனமயமாக்குவதில் சிறந்த முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் பிரதமர் மோடி புகழ்ந்துரைத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.